தமிழகத்தில் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ரம்ஜான் பண்டிகையை ஒட்டி தேர்தல் நடைபெற உள்ளதால் இஸ்லாமிய மாணவர்கள் கவலை அடைந்துள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டிற்கான ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான இறுதி தேர்வு பட்டியல் இரண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை நடத்தி முடிக்கப்படும் என்று அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதிமூன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறையும் விடப்படும் என்றும், பத்தொன்பதாம் தேதி முதல் ஆசிரியர்களுக்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் சார்ந்த பணிகள் தொடர்பான தேர்தல் பணிகள் சார்ந்த பயிற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏப்ரல் பத்து அல்லது பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளாக ஏதாவது ஒரு நாளில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட வாய்ப்பிருப்பதாகவும், அந்த நாட்களில் தேர்வுகள் இருந்தால் முஸ்லிம் மாணவர்கள் மிகவும் சிரமப்படுவார்கள், அதாவது பண்டிகையை அவர்களால் கொண்டாட முடியாது என்று தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வந்தது. அது மட்டுமின்றி இந்த தேர்வு தேதிகளில் இதற்காக மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றும் முஸ்லிம் அமைப்புகள் சார்பிலும் குறிப்பாக மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தரப்பிலிருந்தும் கருத்துக்களானது வைக்கப்பட்டு வந்தன. ஏப்ரல் மாதங்களில் இந்த ரம்ஜான் பண்டிகை வரக்கூடிய நிலையில் தேர்வு நாளும் அதே நாளில் இருந்தால் அதனை அந்த ரம்ஜான் பண்டிகை நாளுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்வு தேதிகளில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக ரம்ஜான் பண்டிகை என்று இருக்கும் என்று உறுதியானது பிறகு அந்த தினத்திற்கான தேர்வு நாள் அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த நாளுக்கு பதிலாக மற்றொரு நாளில் தேர்வு நடத்த ஏற்பாடு செய்யப்படும் என்றும், ஆனால் தேர்வு தேதி முன்பாக முன்பே தேர்வுகளை நடத்தி முடிப்பதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் தேர்வுகளை ரம்ஜான் பண்டிகைக்கு பிறகு தேர்தல் பயிற்சி பணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் எந்த தேதி சரியாக இருக்குமோ அந்த தேதியில் அந்த ரம்ஜான் பண்டிகை நடைபெற இருக்கக்கூடிய நாட்களில் தேர்வு இருந்திருந்தால் அந்த தேர்வு தேதியை மாற்றி தேர்வு தேதியை மாற்றி அமைக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தரப்பில் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. முழுமையாக அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் தற்பொழுது வரை வெளியிடப்படாத சூழலிலும் ரம்ஜான் பண்டிகை குறிப்பாக அரசு விடுமுறை என்பதன் காரணமாக அந்த நாளில் தேர்வு தேதி இருந்திருந்தால் அந்த நாட்களை மாற்றி அமைத்து அந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாத வகையில் தேர்வுகளுக்கும் பிரச்சனை இல்லாத வகையிலும் தேதி மாற்றி அமைக்கப்படும் என்றும், அதே நேரத்தில் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் பணிகளுக்காக ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய பயிற்சி அளிக்கும் நாட்களும் அதே நாட்களில் தொடர்ந்து நடக்க இருப்பதால் அதிலும் எந்தவித பிரச்சனையும் ஏற்பட்டு விடாத வகையில் எந்த தேதி சரியாக இருக்குமோ அந்த தேதியில் இறுதி தேர்வை தான் மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.